உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் பாதுகாவலருடைய திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய சிந்தனைக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு மிகவும் சிறப்பானது. நேர்மையாக இருப்பது இறைவனுக்கு இன்பம் தருமா? பீடத்தில் போட்டிருக்கிறாங்க யோபுனுடைய படம். யோபு ஒரு நேர்மையாளர். அவர் நேர்மையாளராக இருந்தார், நிறைவுள்ள மனிதராக வாழ்ந்தார். அவருக்கு ஏராளமான செல்வங்கள் இருந்தன. கடவுளுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றிருந்தார். அவருடைய வாழ்க்கையில் துன்பம் வந்த பொழுது துவண்டு போனார். அவர் துவண்டு போவதற்கு ஒரே ஒரு கேள்விதான் வந்தது, எனக்கு ஏன் இந்த துன்பம் வர வேண்டும்? ஏனென்றால் நான் இதுவரை நேர்மையாளனாக இருக்கின்றேன். கடவுளுடைய பிரசன்னத்திலே எந்த தீச்செயலையும் நான் செய்தது கிடையாது என்று அவர் மிக தெளிவாக இருந்தார். அவருடைய நண்பர்கள் மூன்று பேர் வந்தார்கள். அவருடைய துக்க நேரத்திலே அவரை விசாரிப்பதற்காக, ஆறுதல் கூறுவதற்காக வந்தார்கள். அவர்களும் சொன்னார்கள், நீ நிச்சயமாக ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ கடவுளுக்கு எதிராக பாவம் செய்திருக்க வேண்டும், எனவேதான் கடவுள் உன்னை தண்டித்திருக்கிறார், இந்த துன்பங்களை அனுமதித்திருக்கிறார். உன்னுடைய பிள்ளைகள் இறந்து போனார்கள், உன்னுடைய செல்வங்கள் எல்லாம் பறிபோயின, உன்னுடைய உடல்நிலையும் கெட்டுப்போய் இப்பொழுது மிக கொடிய நிலையில் நீ இருக்கிறாய், இதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். யோபுவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் யோபு உணர்ந்திருந்த அந்த வாழ்வு என்பது கடவுளுக்கு நேர்மையுடையவராக வாழ்ந்தால், அதாவது கடவுள் கொடுத்திருக்கின்ற திருச்சட்டத்தின்படி சரியாக வாழ்ந்தால் அவர்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் மட்டுமே வரும். எப்படி எனக்கு இந்த சூழ்நிலை, இந்த தீய சூழ்நிலை வர முடியும் என்று அவர் கேள்வி கேட்டார். நாற்பத்தி இரண்டு அதிகாரங்களை கொண்ட அந்த யோபுனுடைய புத்தகம் இங்கிலீஷ் லிட்டரேச்சர் படிக்கிறவங்களுக்கு நிச்சயமா தெரியும். அது மிகவும் அதிகமாக விவாதிக்கப்படக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கின்றது. இன்றும் மதத்தை சாதவர் சாராதவர்கள் கூட அந்த பகுதியை அதிகமாக வாசிக்கின்றார்கள். ஏனென்றால் கடவுளையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. இங்கு நாம் பார்ப்பது, நான் நேர்மையுடையவனாக இருக்கிறேன், அதற்கு கடவுள் எனக்கு பலன் கொடுத்தே ஆக வேண்டும். நான் நிறைவான வாழ்வு வாழ்வது என்னுடைய நேர்மையினால், கடவுள் என்னுடைய நேர்மைக்கு கொடுத்த பரிசு என்று யோபு நினைத்தார். ஆனால் வாழ்வு என்பது அப்படி அல்ல. கடவுள் மனிதர்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், இரக்கத்தினால் அவர்களுக்கு வாழ்வளிக்கின்றார் என்பதுதான் உண்மை. எனவே நான் என்ன செய்ததால் எனக்கு இந்த நிலைமை என்று நினைப்பதை விட, கடவுள் வாழ்வை எனக்கு கொடையாக கொடுத்துள்ளார். ஒரு சில காரியங்களை கடவுள் என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார், அதை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும் என்று எந்த மனிதன் திறந்த மனதோடு இருக்கிறானோ அவனே கடவுளுடைய முன்னிலையில் நேர்மையாளனாக இருக்க முடியும் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கின்றது. அப்படியானால் யோபுவை விட புனித சூசையப்பர் இன்னும் நிறைவுள்ள மனிதராக, இன்னும் கடவுளுடைய முன்னிலையில் நீதி உள்ள மனிதராக இருக்கின்றார். சூசையப்பருடைய வாழ்விலும் சோதனைகள் வேதனைகள் வந்தன. நீதிமான், ஆனாலும் அவர் திருமணம் செய்து கொள்ளவிருந்த பெண் ஏற்கனவே கருவுற்றிருந்தார். அதையும் ஏற்றுக்கொண்டார். அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் முன்பு குழந்தையை கொல்வதற்கு அந்த அரசன் தேடுகிறான். எனவே குழந்தையை தூக்கி கொண்டு இரவோடு இரவாக எகிப்திற்கு செல்லுகிறார்கள். வேதனை, கஷ்டங்கள். ஆனால் சூசையப்பர் அதை குறையாக கொண்டு கொள்ள கண்டுகொள்ளவில்லை. மாறாக கடவுளுடைய விருப்பத்திற்கு அவர் திறந்த மனதோடு இருந்ததால் கடவுளால் வழிநடத்தப்பட்டார் துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் என்ற ஒரு செய்திதான் நமக்கு கிடைக்கின்றது. எனவே நேர்மையாக இருப்பது இறைவனுக்கு இன்பம் பயக்குமா என்றால் நிச்சயமாக இன்பம் பயக்கும். ஆனால் நேர்மையாக இருப்பது என்பது வெறுமனே சட்டங்களை கைக்கொள்வது அல்ல. மாறாக கடவுளுடைய திருவுளத்தை ஏற்பதற்கு திறந்த மனதோடு இருப்பது அது நிச்சயமாக இறைவனுக்கு இன்பம் கொடுக்கும் என்ற செய்தியைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு மரம் நல்லதா கெட்டதா என்றால் அதனுடைய கனியின் மூலமாக அதை அறியலாம். ஒரு பழம் நல்லதா இருந்தா நிச்சயமாக அந்த மரமும் நல்லதான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசுவே நமக்கு எடுத்துரைக்கின்றார். அப்படியானால் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை தெரிவதின் வழியாகத்தான் இயேசுனுடைய பெற்றோர் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசுனுடைய வாழ்க்கையில் அவரை நாம் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது இரண்டு குணங்கள் மிக ஆழமாக அவருடைய வாழ்க்கையை ஆக்கிரமித்திருந்தது. ஒரு குணம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது. அது சாவுக்கு கொண்டு சென்றாலும் சரி, சிலுவை சாவுக்கு இட்டு சென்றாலும் சரி, கடவுளுடைய திருவுளத்தை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது. இது அவர் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டார் என்றால் அன்னை மரியாவிடமிருந்து கற்றுக்கொண்டார். ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு முன்பே கடவுளுடைய திருவுளத்தை ஏற்று முழுமையாக செயல்படுத்தியவர் அன்னை மரியா. அவரிடமிருந்து அந்த பண்பை கற்றுக்கொண்டார். இன்னும் ஒன்று, ஆண்டவர் இயேசு நேர்மையாளராக இருந்தார், உண்மையுள்ள மனிதனாக இருந்தார். உண்மைக்கு சான்று பகர்வதே என்னுடைய பணி, அதற்காகவே நான் வந்தேன் என்று தன்னை குற்றப்படுத்திய மனிதர்கள் முன்னிலையில், பிலாத்து முன்னிலையில் சொல்லும் அளவிற்கு உண்மைக்கு சான்று பகர்கின்ற மனிதராக இருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே இந்த இயேசுவை பற்றி நாம் தெரியும் பொழுதுதான் அன்னை மரியாளையும் சூசையப்பரையும் பற்றி இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ளுகின்றோம். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஒரு தகப்பன், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை பெற்று தங்களை விட அறிவுடையவர்களாக இவர்கள் விளங்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட வேண்டும், ஆசைப்படுகிறார்கள் இல்லையா? பெற்றோர்கள்ல பலர் இன்னும் படிக்காதவங்க இருப்பாங்க, அல்லது தொடக்கப்பள்ளி படித்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பெரிய கல்வி எல்லாம் கற்க வைத்திருக்கிறீர்கள். அதற்காக கடன் வாங்கி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று துணிந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் நம்மை விட நம்முடைய பிள்ளைகள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஏன் அப்படின்னு திருவள்ளுவர்கிட்ட காரணம் கேட்டால் அவர் சொல்றாரு, மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது, மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. நம்முடைய பிள்ளைய அறிவுடைய பிள்ளையாக ஆக்குவது ஒரு வேலை வாங்குவதற்காக மட்டுமல்ல, சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, மாறாக என்னுடைய பிள்ளை இந்த உலகம் முழுவதற்கும் பயனுள்ளவனாக, இந்த உலகிற்கு ஒரு மாபெரும் செயலை செய்பவனாக, இந்த உலகை கட்டி எழுப்புவனாக ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அமைய வேண்டும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார்.
ஈன்ற பொழுதினிற் பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறள் எல்லாருக்கும் பரிச்சயமானது. ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னா என்ன? சான்றோன்னா என்ன? பலர் சொல்லுவாங்க சான்றோன்னா படிப்பறிவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் சான்றோருக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால் சால்பு ஊன்றிய தூண் அப்படிங்கிறார். சான்றாண்மை என்பது, சால்பு அல்லது சான்றாண்மை என்பது ஐந்து தூண்களின் மேல் கட்டப்பட்டது. ஒரு சான்றோன் என்றால் அந்த மனிதனுக்கு அன்பு இருக்க வேண்டும், எல்லாரையும் அன்பு செய்கின்ற ஒரு தாராள மனம், நாணம் இருக்க வேண்டும். யாரையும் பார்த்து நாணப்படுறதில்ல. தவறு செய்வதற்கு, பிறருக்கு தீமை செய்வதற்கு ஒருவன் நாணப்பட வேண்டும். அடுத்ததாக ஒப்புரவு. ஏழு திருவருட்சாதனங்கள்ல ஒண்ணு வந்து ஒப்புரவு, உறவு. ஆனா இதுக்கு பேர் வந்து ஒப்புரவு. ஒப்புரவு என்றால் சமூகத்தின் மீது அக்கறை, சமூக கண்ணோட்டம் ஒருவனுக்கு இருக்க வேண்டும். ஏன்னா சமூகத்தின் மீது அக்கறை, அதுதான் ஒப்புரவு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலாலும் இந்த சமூகம் மேன்மை அடைகிறதா, நான் இந்த சமூகத்திற்கு ஏற்றவனா என்று ஒருவன் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே சமூகத்தின் மீது அன்பு. அடுத்ததாக கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா வேற ஒண்ணும் இல்லை, இறக்கப்படுறது. ஒரு மனுஷனை பார்க்கும் பொழுது, ஒரு துன்புறுகின்றவனை பார்க்கும் பொழுது, தேவையில் இருக்கிறவனை பார்க்கும் பொழுது கண்டும் காணாது போகாமல் அவன் மீது இரக்கம் கொள்வதுதான் கண்ணோட்டம். அதில் அனைத்திற்கும் மேலாக வாய்மை. உண்மையாக ஒரு மனுஷன் வாழணும். வாய்மைனா என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்த்தா, வாய்மையாவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். இந்த சொல் இருக்கே, நம்ம கூடிய சொல்ல, நம்ம சொல்லக்கூடிய சொற்கள், இது செயல்களை விட மிக முக்கியமானது. நம்முடைய சொல் ஒவ்வொன்றும் பிறருக்கு வாழ்வை கொடுக்க வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், துன்பத்தை கொடுக்கக்கூடாது. யாரெல்லாம் பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற, பிறருக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற, வாழ்வை கொடுக்கின்ற வார்த்தைகளை பேசுகிறார்களோ அவர்கள் அனைவருமே உண்மைக்கு சான்று பகருகிறார்கள் என்ற ஒரு செய்தியும் நமக்கு கிடைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்படி இந்த ஐந்து குணங்களையும் ஆண்டவர் இயேசுவுக்கு பொருத்தி பார்த்தால் நிச்சயமாக ஆண்டவர் இயேசுவிலே இந்த ஐந்து குணங்களும் நிரம்பவிருக்கின்றன.
சூசையப்பராக இருந்தாலும் சரி, மரியாவாக இருந்தாலும் சரி, ஈன்ற பொழுதினும் அவர்கள் பெரிது உவந்திருப்பார்கள் இயேசுவினுடைய வார்த்தைகளையும் வாழ்க்கையையும் பார்த்து. எனவே இயேசு இப்படி நாம் ஒரு இயேசுவை பெற்றுக்கொண்டோம் என்றால், மீட்பரை பெற்றுக்கொண்டோம் என்றால், இந்த மீட்பரை பெற்றெடுத்தவர்கள் பேறு பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். நீர் உம்மை தாங்கிய வயிறும் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றன என்று ஒரு அம்மா இயேசுவை பார்த்து சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த பெற்றோர்கள் தான் இந்த குழந்தையாகி இயேசுவை பெற்று இப்படி ஒரு மாண்புமிக்க மனிதனாக, சான்றோனாக, உண்மைக்கு சான்று பகருகின்ற மனிதனாக, நீதிமானாக வளர்த்தெடுக்கின்ற எடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தூத்துக்குடி மாவட்டத்திலே ஸ்ரீவைகுண்டத்திலே குமரகுருபரர் கல்லூரியிலே ஒரு நூலகர் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர் நூலகராக இருந்து ஓய்வு பெற்றார். யாரும் தெரியுமா? மிக எளிமையான மனிதர், ஏழையான ஒரு மனிதர். முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் அவர் பணி செய்து ஏறக்குறைய முப்பது லட்சம் ரூபாய் சம்பாதித்து அதில் ஒரு காசு கூட தன்னுடைய தேவைகளுக்கு எடுத்துக்கொள்ளாமல் ஏழை எளியவர்களுக்காக அவர் செலவிட்டார். அவருடைய பெயர் பாலம் கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரம் அவர்கள் தன்னுடைய தேவைகளுக்காக அப்படி என்ன செய்தார்? ஏதாவது வெளியில போய் உணவகத்திலே சர்வராக வேலை பார்த்து அதில் கிடைக்கின்றதை வைத்து தன்னுடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்தார். தான் இந்த உலக மக்களுக்கு உதவ வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவே தனக்கென எந்த சொத்தும் வைத்துக் கொள்ளாமல், திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சேவையிலே கழித்து விட்டார். இதை பாராட்டி மேன் ஆஃப் மில்லியனும், அதாவது இந்த ஆயிரம் ஆண்டுகளில் மனிதன் என்று அமெரிக்க நாடானது இவரை தேர்வு செய்து அவருக்கு முப்பது கோடி ரூபாயை பரிசாக கொடுத்தது. இவ்வளவு உயர்ந்த மனிதனுக்கு முப்பது கோடி கொடுத்தாங்க. இவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த முப்பது கோடியையும் குழந்தைகளுடைய நலனுக்காக அப்படியே கொடுத்து விட்டார். இப்படி இவரை ஐநா சபையும் இருபது பேர்களை தேர்ந்தெடுத்தது. இருபதாம் நூற்றாண்டின் உயர்ந்த மனிதர்கள் என்று இருபது பேர்களை தேர்ந்தெடுத்தது. அதிலும் இவர் ஒருவர். இவருக்கு கிடைத்த பணத்தை அப்படியே கொடுத்து விட்டார். அப்படி ஒரு தன் மீது தனக்காக வாழாமல் இந்த சமூகத்திற்காக வாழுகின்ற ஒரு மனிதன் தான் பாலம் கல்யாண சுந்தரம். அவருடைய பெயர் கல்யாண சுந்தரம். அவர் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை.
அவருடைய பெயர் கல்யாண சுந்தரம். ஆனால் பாலம் கல்யாண சுந்தரம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் பாலம் என்று பாலம் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் வழியாக இன்னும் தொடர்ந்து அவர் மக்களுக்கு தொண்டாற்றி கொண்டே இருக்கிறார். அப்ப இவரை பற்றி விக்கிபீடியாவில் கொடுத்திருக்கிறாங்க. அதை கொடுத்து விட்டு கடைசியில அவரை பற்றி இன்னும் தெளிவாக கொடுக்கிறாங்க. அவருடைய அப்பா அம்மா யார் அப்படின்னு கொடுக்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர். அவருடைய அப்பா ஒரு கோயிலினுடைய நிர்வாகியாக இருக்கின்றார். அவருடைய பெயர் வந்து பால்வண்ணநாதன். இவர் கோயிலின் அறங்காவலராக இருக்கும் பொழுது கோயில்ல ஒரு பலா மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல வந்து ஒரு பலாப்பழம் நல்ல பழுத்து இருந்துச்சு. அந்த கோயில் வேலை செய்யற ஆள் வந்து அதை வெட்டி இவருக்கு வீட்டில் கொண்டு, அறங்காவலருடைய வீட்டில் கொண்டு வைக்க சொல்றாங்க. அவரும் கொண்டு வைக்கிறாரு. அவருடைய மனைவியும் குழந்தைகளும் அதில் ஒரு சில பலாச்சுளைகளை எடுத்து சுவைத்து விட்டார்கள். அவருடைய தகப்பன் பால்வண்ணநாதன் வீட்டிற்கு வந்து அப்படியே அரண்டு போகிறார். ஐயையோ, இது தெய்வ குற்றம், தெய்வத்திற்கு சொந்தமானது, பொதுவா பொதுமக்களுக்கு சொந்தமானது, இதை நீங்கள் உண்டு விட்டீர்களே என்று அவர்களை கடிந்து கொண்டார். உடனடி உடனடியாக அதற்கு பிராயசித்தம் செய்வதற்காக தன்னுடைய ஒரு வயலை அந்த கோயிலுக்கு எழுதி வைத்தார். தன்னுடைய மனைவியும் மக்களும் சில பலாச்சுளைகளை சுவைத்து விட்டதற்காக தனக்கு சொந்தமான வயலை அந்த கோயிலுக்கு அவர் எழுதி வைத்தார். அவருடைய தாயார் பெயர் தாயம்மாள். இந்த தாயார் அவருக்கு வழங்கிய அறிவுரையை அவர் எந்நாளும் மறந்ததில்லையாம். மூன்று அறிவுரைகளை அவருடைய தாயார் அவருக்கு வழங்கியுள்ளார். என்னவென்றால், எதற்காகவும் பேராசைப்படாதே, எது கிடைத்தாலும் பத்தில் ஒன்றை தானம் செய், தினமும் ஒரு உயிருக்காவது நல்லது செய்தால் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்ற மூன்று காரியங்கள். எதற்காகவும் பேராசைப்படாதே, எது கிடைத்தாலும் பத்தில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடு. மூன்றாவதாக, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு உயிருக்கு நல்லது செய்தால் நீ நலமாய் வாழ்வாய் என்று மூன்று கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுதுதான் நமக்கு தெரிகிறது, பாலம் கல்யாண சுந்தரம் என்ற ஒரு மாமனிதனை உருவாக்கியது அவருடைய பெற்றோர்கள். இந்த பெற்றோர்கள் அவ்வளவு நேர்மையாளர்களாக சான்றோர்களாக இருந்ததால் தான் அவருடைய பிள்ளை பால சுந்தர கல்யாண சுந்தரம் அவர்கள் இவ்வளவு ஒரு சான்றோனாக பிறருக்காக வாழுகின்ற மனிதனாக இருக்கின்றார். நம்முடைய சூசையப்பர் நமக்கு சொல்வது, நான் என்னுடைய பிள்ளையை சான்றோனாக்கி இருக்கின்றேன். என்னுடைய பிள்ளை இந்த உலகம் அனைத்திற்காகவும் எல்லாவற்றையும் துறந்து விட்டான். தன்னுடைய உயிரை கூட சிலுவையிலே கொடுத்தான். தன்னை சித்திரவதை செய்து சிலுவையில் அறைந்து கொன்றவர்களுக்காக, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கடவுளிடம் மன்றாடினான். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்கின்றீர்கள்? நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்கின்றீர்கள் என்ற ஒரு செய்தியைத்தான் இன்று நமக்கு, என்ற ஒரு சவாலைத்தான் நமக்கு இன்று புனித சூசையப்பர் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பிள்ளைகளை பல நேரங்களில் நன்கு மெத்த படித்தவர்களாக, உயர்ந்த பதவிகளில் வேலைகளில் செல்பவர்களாக, நிறைய சம்பாதிக்கின்ற பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு நாம் செயல்படுகின்றோம். அது எல்கேஜியா இருந்தாலும் யூகேஜி அப்படின்னு சொல்லி இருபத்தையாயிரம் ஐம்பதனாயிரம் அப்படின்லாம் பணம் கொடுத்து ஏறக்குறைய ஒரு கோடி ரூபாய் வர செலவழித்து படிக்க வைக்கின்ற பெற்றோர்கள் எல்லாம் உண்டு. நல்லது. ஆனால் படிக்க வைப்பது, பிள்ளைகளை உருவாக்குவது சான்றோனாக்குவதற்கே தவிர வெறுமனே வேலை வாங்குவதற்காக அல்ல என்ற ஒரு சவால் நமக்கு முன் இருக்கின்றது. இன்னைக்கு பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, நல்ல பிள்ளைகளை பார்க்கும்போது கேட்பாங்க, இது யாருக்கு பிள்ளை, இவ்வளவு அழகா நான் பாடுறானே, இவ்வளவு ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு வாரானே, அவன் நல்ல பையன், இது யாருக்கு பிள்ளை அப்படின்னு கேட்பாங்க. சில நேரம் பிள்ளைகள் தப்பு செய்யும் பொழுதும் கேட்பாங்க, இது யாருக்கு பிள்ளை, இப்படி பேசுது, வாயை திறந்த உடனே கெட்ட வார்த்தை போடுது, இது யாருக்கு பிள்ளை, போற இடமெல்லாம் பிரச்சனை பண்ணுது அப்படின்னு சொல்லியும் கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து குழந்தைகளை உருவாக்குவது, அதை சான்றோர்களாக உருவாக்குவது, இந்த சமூகத்திற்காக உருவாக்குவது, கடவுளுடைய பிள்ளைகளாக உருவாக்குவது நம்முடைய கடமை. அப்படி உருவாக்கும் பொழுது நாம் பல சோதனைகளை, சவால்களை சந்திக்க வேண்டி வரும். அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு நாம் பிள்ளைகளை உருவாக்குவோம். பிள்ளைகளை உருவாக்குவது, குடும்பத்தை உருவாக்குவது, இந்த சமூகத்தை மேன்மைப்படுத்துவதனுடைய மாபெரும் கடமை என்பதை உணர்ந்தவர்களாக நாம் நம்முடைய பாதுகாவலுடைய அடிச்சுவட்டிலே மறு கிறிஸ்துக்களாக நம்முடைய குழந்தைகளை சவால்கள் நிறைந்த உலகத்திலே வாழ நாம் தயார் செய்வோம். அவர்களை சான்றோர்கள் ஆக்குவோம். இறைவன் நிச்சயமாக நம்மை பற்றியும் நம்முடைய குழந்தைகளை பற்றியும் நம் நேர்மையை பற்றியும் பெருமைப்படுவார், மகிழ்ச்சி அடைவார்.
அனைவரும் எழுந்து நம் நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.